இதுவரைக்கும் இதை வச்சு ஒரு முறை கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு அருமையான புதுமையான ரெசிபி ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் தர்பூசணி பழம் எடுத்திருக்கேங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய இந்த சதை பகுதிகள் எல்லாத்தையும் நம்ம நீக்கிட போகிறோம். இந்த மாதிரி சின்ன துண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் ரெட்டிஷாக இருக்கக்கூடிய சதை பகுதிகளை எடுத்து வச்சுட்டு நாம் கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதனால் இதை நான் எடுத்து வச்சுக்கிறேன். நமக்கு தேவையானது இந்த தோல் தாங்க. இந்த தோலில் இருக்கக்கூடிய இந்த சிவப்பு பகுதி அதையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதில் பின்பக்கம் இருக்கக்கூடிய இந்த தோல் இது எல்லாத்தையுமே சீவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பின்பக்கம் இருக்கக்கூடிய இந்த தோல் எல்லாத்தையுமே நம்ம சீவிட்டு இதை மட்டும்தாங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய இந்த ரெட்டிஷாக இருக்கக்கூடிய பீசஸையும் எடுத்துருங்க. இது ரெண்டுமே நமக்கு தேவையில்லை. இந்த தோல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கணும். எல்லாத்தையும் நம்ம சீவி எடுத்ததுக்கு அப்புறமா ரெண்டு சைடுமே பார்க்கும் பொழுது பாருங்கள் இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கணும். இதே மாதிரி தான் நான் இருக்கிற எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். தர்பூசணி தோலில் இருக்கக்கூடிய அந்த பாருங்கள், அந்த க்ரீனாக இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு நிறம் அதையும் நான் சுரண்டி எடுத்துட்டேன். இதை நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுக்கணும். நான் கீழே கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன், அதில் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பெரிய கப்பில் வரும், அந்த அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா தண்ணியில் போட்டுட்டு நல்லா சுத்தமாக கைகளை வச்சு சுரண்டி கழுவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கழுவி எடுத்துக்கலாம். சுத்தமாக தண்ணி விட்டு கழுவிட்டேங்க பாருங்கள். எல்லாத்தையும் இதை மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இதை நம்ம பொடியாக நறுக்கி எடுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுட்டு நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடிசாக நறுக்கிக்கோங்க. நான் எல்லாத்தையும் நறுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். தர்பூசணி தோலை நான் பொடிசாக நறுக்கி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி நறுக்கின தோலை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் மெஷரிங் கப்பு பெரிய கப்பில் எடுத்திருந்தேன். அதாவது 250 ml அளவுள்ள கப்பில் நான் எடுத்திருந்தேன். அதனால் இந்த அளவுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் தண்ணி சேர்க்காமல் அரைச்சேங்க. அதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் தர்பூசணி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வடிகட்டி போட்டு வச்சுருக்கேன். அதில் இதை மாற்றி விட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாமே இறங்கிடும். நம்ம தர்பூசணி வாங்கினா அந்த பழத்தில் இருக்கக்கூடிய சதையை மட்டும் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போட்டுருவாங்க. அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதில் எந்த கசப்பும் கிடையாது, சப்புன்னு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். இந்த சக்கை நமக்கு தேவையில்லை, இந்த சக்கையை நாம் தூக்கி போட்டுடலாம். தர்பூசணி சாறை நம்ம வடிகட்டி எடுத்துட்டோங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும். இதில் நாம் திக்னஸ் வர்றதுக்காக நான் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவுக்கு பதில் நீங்கள் கார்ன்ஃப்ளவர், மைதா இது மாதிரி எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் 1 கப்பு அரிசி மாவு, ஏன்னா 1 கப்பு நம்ம தர்பூசணி தோலை நம்ம நறுக்கி வச்சுருந்தோம், அதனால் 1 கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு அதை இதில் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம தர்பூசணி தோலை வந்து 1 கப்பு தண்ணி விட்டு தான் அரைச்சிருந்தோம். இப்போ நம்ம 1 கப்பு அரிசி மாவு சேர்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 5 கப்பு தண்ணி சேர்க்கணும். இதில் 1 கப்பு தண்ணி நமக்கு தர்பூசணி சாறு இருக்குது. இப்போ 4 கப்பு தண்ணியை நாம் இதில் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இதை கலந்து விட்டுக்கலாம், இல்லைன்னா கட்டி தட்டிடும். கலந்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டாங்க. இப்போ நாம் இதில் 4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். எந்த கப்பில் மாவு எடுத்தனோ அதே கப்புலேயே சேர்த்துக்கிறேன். எல்லாமே ஒரே அளவுள்ள கப்பாக எடுத்துக்கோங்க. 4வது கப்பு தண்ணியை நான் சேர்த்து விட்டுட்டேங்க. நம்ம தர்பூசணி தோல் அரைச்சதில் 1 கப்பு நமக்கு ஜூஸ் கிடச்சிது. மொத்தம் 5 கப்பு. இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஸ்பூன்லேயே கலந்துடுறேன், நீங்கள் வேணும்னா விஸ்கு பயன்படுத்தி கூட கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் பேன் வச்சுருக்கேங்க. அப்படி பேன் இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்ச இந்த மாவை ஒரு கலக்கு கலக்கிட்டு இதில் ஊற்றிக்கலாம். அடியில் எப்போவுமே போய் தங்கிடும், அதனால் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நான் இந்த பேனில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. உடனே கெட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வைங்க, அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 5 நிமிஷமாக நான் கலந்து விட்டுட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், இப்போ நல்லா இறுகி வர ஆரம்பிச்சிச்சு. கஞ்சி பதத்துக்கு வந்திருக்குது. ஒரு 5 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டால் தான் அந்த மாவும் நல்லா வெந்து வரும். நாம் அரைச்சி சேர்த்தா அந்த தர்பூசணி தோல் அந்த சாறும் வந்து மாவோடு சேர்ந்து நல்லாவே வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்க்கும் பொழுது எப்படி வெள்ளையாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வருது. எப்போவுமே மாவு வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பிக்கும்.
இப்போ இந்த பதத்தில் இருக்குது. இதுக்கு தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்க்குறேன். உங்களுக்கு உப்பு எவ்வளவு தேவையோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சு. நான் சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டேன். இப்போ பாருங்கள், அள்ளி போட்டால் இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இது இன்னும் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் ரொம்பவே திக்காயிடும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு 2-3 நிமிஷமாக நான் கலந்து விட்டுட்டு இருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சூடு குறைஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான காரம் நம்ம எதுவுமே சேர்க்கலை. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளக்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 வரமிளகாயை மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா பச்சை மிளகாயை அரைச்சிட்டு கூட அந்த தண்ணியை வடித்து நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே இதில் சேர்க்கறதுக்காக சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் எடுத்திருக்கேன். அதை கையில் மாற்றி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கசக்கி விட்டுட்டு சேர்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். சீரகம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஓமம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இதை நம்ம கடைசியில் தான் சேர்க்கணும். ஆரம்பத்திலே சேர்த்தா நிறம் மாறிடும். மிளகு தூள் கூட சேர்த்துக்கலாங்க, உங்கள் டேஸ்ட்டை பொறுத்தது இதெல்லாம். அதே மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் கூட பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நான் வெறும் சில்லி ஃப்ளக்ஸும் சீரகம் இது ரெண்டு மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. ஓரளவுக்கு சூடும் ஆறிடுச்சு. நாம் வத்தலாக போட போகிறோங்க. அதுக்காக நான் காட்டன் துணியை விரிச்சிருக்கிறேன். கூடவே வந்து மேலே பிளாஸ்டிக் ஷீட் போட்டிருக்கேன். பிளாஸ்டிக் ஷீட் வேண்டாம்னா நீங்கள் காட்டன் துணியை நனைச்சிட்டு போட்டுக்கோங்க. பறக்காமல் இருக்கிறதுக்காக நான் வெயிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ குழிக்கரண்டியில் நம்ம அள்ளிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். சின்ன குழிக்கரண்டியாக எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாவும் தேய்ச்சிடாதீங்க, கொஞ்சம் திட்டமாக தேய்ச்சி விடுங்க. இதே நீங்கள் முறுக்கு குழல்ல போட்டு பிழியறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இறுக்கமாக வர அளவுக்கு நீங்கள் கிண்டி எடுத்துக்கணும். ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே நான் வத்தல் போட்டுட்டேங்க. நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காயணும். அதுக்கப்புறமா தான் நம்ம எடுக்க முடியும். சுற்றிலும் வெயிட்டு வச்சுக்கோங்க. நான் இடிக்கல் வச்சுருக்கேன். டிஃபன் பாக்ஸ்லலாம் கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி வெயிட் வச்சு நிரப்பி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம எம்டி டிஃபன் பாக்ஸ் வச்சா அந்த கவர் வந்து காற்றுல தள்ளிடும். உள்ளே தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா அந்த வெயிட்டுக்கு நல்லாவே நிற்கும். இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். தர்பூசணி தோலை வச்சு நாம் ரெடி பண்ண வத்தல் சூப்பராக தயாராகிடுச்சுங்க. எனக்கு இது காயறதுக்கு 1.5 நாள் தாங்க ஆச்சு. நம்ம பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டதுனால ரொம்ப ரொம்ப சுலபமாக எடுக்க முடிஞ்சுது. சப்போஸ் காட்டன் துணியில் போட்டால் நம்ம தண்ணி தெளித்து எடுக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளவு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம மெலிஸ் மெலிசாக நம்ம இழுத்து விட்டோம்னா நல்லா சீக்கிரமாகவும் காஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் அரிசி மாவு மட்டும்தான் வச்சு செய்யணும்னு இல்லை. ஏற்கனவே நான் கார்ன்ஃப்ளோர் மைதா யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் ரவையை கூட யூஸ் பண்ணலாம், ஜவ்வரிசி யூஸ் பண்ணலாம். ரவையும் ஜவ்வரிசியும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை உடச்சே காட்டுறேன் பாருங்கள், எப்படி மொல மொலன்னு இருக்குன்னு.
பாருங்கள், அப்படியே ஒரு ப்ரெஸ் பண்ண உடனே பவுட்ரு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மொள மொளன்னு காய வச்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். வெளியவே வைக்கலாம், நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு நான் இப்போ பொரிச்சே காமிச்சிடுறேன். வத்தல் பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் பேனில் எண்ணெய் வச்சுருக்காங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடான உடனே சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போட்டு பொரிச்சு காட்டுறேன். போட்ட உடனே சட்டுன்னு பொரிஞ்சிடும். ஏன்னா ரொம்ப மெலிஸ் மெலிசாக இருக்குது பாருங்கள். இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். உடனே பெரட்டி விட்டுட்டு எடுத்துருங்க. நீங்கள் கொஞ்சம் தடிமனாக ஊற்றிருந்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். நான் மெலிஸ் மெலிசாக ஊற்றிருக்கேன். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. இன்னும் ஒரு 4 வத்தல் நான் இதே மாதிரி பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வத்தல் நான் பொரித்து எடுத்துருக்கேங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம சேர்த்த அந்த சீரகம், சில்லி ஃப்ளக்ஸ் எல்லாமே பாருங்கள் அவ்வளவு சூப்பராக நல்லா பொரிஞ்சிருக்குதுங்க. நம்ம அரிசி மாவு சேர்த்து தான் பண்ணியிருக்கிறோம். தர்பூசணி தோலை சேர்த்து பண்ணியிருக்கிறோங்க. தர்பூசணியோட ஃப்ளேவர் சுத்தமாக தெரியல. சீரகம், அந்த சில்லி ஃப்ளக்ஸ், உப்பு இதெல்லாமே நல்லாவே தெரியுது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் இன்னொரு தடவை உங்களுக்காக டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ மொள மொளன்னு உடையுதுன்னு. லைட்டாக ப்ரெஸ் பண்ண பவுட்ரு ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வத்தல் எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். நான் உடைச்ச பீஸ்லேருந்து எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சேர்த்த உப்பு கரெக்டாக இருக்குது. சீரகம், அந்த சில்லி ஃப்ளெக்ஸ், அந்த ஃப்ளேவர் அருமையாக இருக்குது. நம்ம சாதத்துக்கு சைடிஷ் செய்ய முடியாத நேரத்தில் சட்டுன்னு 4 வத்தலை பொரிச்சு வச்சு நம்ம சாப்பாடை சாப்பிட்றலாங்க. எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் அருமையாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தர்பூசணி வாங்கினா அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போட்டுருவோம். நானும் கூட நிறைய தடவை அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போல்லாம் நான் அதை வேஸ்ட் பண்ணுறதே இல்லை. ஏதாவது ஒரு ரெசிபி நான் செஞ்சிடுறது. அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம தர்பூசணி தோலை வச்சு வத்தல் செஞ்சோம் அப்படிங்கிறது சொன்னாதாங்க தெரியும், மற்றபடி கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.